நிச்சயமாக அதுதான் சொல்றார் தேர்தல் நெருங்குகிற பொழுது யாரோடு கூட்டணி எந்த நிலைப்பாட்டில் நாம் பயணிப்பது என்பதை நான் கட்சி நிர்வாகிகள் தலைமை நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பேன் அவர் முடிவுக்கே உற்றுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இந்த உரிமை மீட்பு குழு என்பது பயணித்து வருகிறது அப்ப இந்த நிலைப்பாட்டிலிருந்து இனி முடியவே முடியாது சாத்தியமில்லை என்கிற பொழுது அவருக்கான ஒரு அடையாளமாக நிச்சயமாக அந்த நிலைப்பாட்டை அவர் எடுப்பதற்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பார்க்க நிச்சயமாக தனி கட்சி தனிக்கட்சி என்கிற நிலைப்பாடு இப்போதைக்கு இல்லைன்னு அறிவிச்சுட்டார் இப்போதுமே இப்போ என்டிஏவிலிருந்து மீண்டும் அவரை தொடர்பு கொண்டு பேசி வருகிற பொழுது இந்த நிபந்தனையை விதிப்பார் கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக திரு ஓ பி எஸ் திருமதி சசிகலா போன்றவருடைய ஆதரவு தேவைப்படும் அமமுக தினகரன் உட்பட அனைவருடைய ஆதரவும் தேவைப்படும் அந்த முடிவை பாஜக எடுக்கும் என்கிற நம்பிக்கையில் கட்சியும் ஒருங்கிணையும் என்கிற நம்பிக்கையில் இன்னும் அவருடைய பயணம் இருக்கிறது ஆனால் நம்பிக்கை வெற்றி பெறுமாங்கிறது நம்ம பார்ப்போம்